கடகராசி அன்பர்களுக்கு சனி பகவானது பெயர்ச்சி. இந்த வருடம் நீங்கள் ரொம்ப நாளா எதிர்பார்த்த இந்த பெயர்ச்சி எப்போ அஷ்டம சனி முடியும், நமக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சியினுடைய sani peyarchi நமக்கு கிடைக்கும். இந்த பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால ஒரு மாபெரும் மாற்றங்களை நம்ம சந்திப்போமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு அருமையான ரீதியில் இப்ப அமைஞ்சு வந்திருக்கு. ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, sani peyarchi ஆகுனதுமே அவர் சேரக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சனி, ராகு. எவ்வளவு அருமையான அமைப்பு. உச்சம் பெற்ற சுக்கிரனுடன், பரிமாற்றம் அடைஞ்ச சுக்கிரனுடன் ராகுவுடன் இணைவால பேரதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அருமையான இடத்துல தான் சனி கனெக்ட் ஆகிறார். அதுவும் உங்களுடைய ராசியில உங்களுடைய வளர்பிறை சந்திரனா, உங்களுடைய ஜாதகத்துல தேய்பிறை சந்திரனா பாருங்க. அப்ப அந்த தேய்பிறை சந்திரனுடைய பலம் இன்னுமே அதிகரிக்கும். அதுலயும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தது வரப்போகுது, gurupeyarchi யும் உண்டாக போகுது. இந்த பெயர்ச்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மூன்றாவது மாதம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகக்கூடிய பெயர்ச்சி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறாவது மாதம் மூன்றாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்க போது இந்த ரெண்டரை வருஷம் உங்க வாழ்க்கையில கிடைச்ச ஒரு பாக்கியமா எண்ணி நீங்க செயல்படலாம். ஏன்னா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் மிக பெரிய லெவல்ல உங்களுக்கு கிளிக் ஆகும். உங்க லைஃப்ல நீங்க நிறைய அவமானங்களை கடந்து வந்துட்டீங்க. எப்போ கண்டகச்சனி ஆச்சோ, ஆறாம் வீட்டில இருந்த தனுசில் இருந்த அந்த தனுசு ராசிக்கு வந்து என்னைக்கு வந்து பார்க்கும்போது அங்கிருந்து உங்களுக்கு சனி மகரத்திற்கு வந்தாரோ அன்னையிலிருந்து இந்த கும்பத்துல இருந்து இப்ப கடக்கிற வரைக்கும் உங்க நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சீங்க. மன உளைச்சலுக்கு ஆளானீங்க. விரும்பியவங்க விலகி போனாங்க. உங்களை சார்ந்து இருந்து இவங்க தான் நம்ம வாழ்க்கையில நமக்கு எல்லாமே செய்வாங்க, இவங்க நமக்கு வேண்டியவங்க நினைச்சு அவங்களுக்காக என்னென்ன செய்தீங்களோ கடைசியில அவங்களே உங்களை அலட்சியமாகவும், உண்மையை சொல்லணும்னா இந்த துரோகம் எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு ரொம்ப மன வலியை அனுபவிச்சீங்க. வாழ்க்கையில தன்னால முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்களுக்கு நல்லதை செய்யணும், நாம உதவி செய்யலாலும் மத்தவங்களுக்கு உபதிரியம் செய்திடக் கூடாதுன்னு நினைச்ச இந்த கடகராசி என்பர்கள் உங்க வாழ்க்கையில எல்லாமே எதிர்முனையில நின்னு உங்களை ரொம்பவும் காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி இந்த நிமிஷம் வரைக்கும் வாழ்க்கையில வைராகியத்தை கட்டுப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. அந்த வைராகியத்திற்குரிய அருமையான வழி வாய்ப்பு இப்ப உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கடகராசி என்பவர்களுக்கு சிலருக்கு நான் சொல்றேன், உங்க ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் வலிமையா இருந்திருந்தால் கடந்த மூன்று மாதத்திற்கு முன்னாடியே இதற்குரிய ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். சிலர் இந்த மூன்று மாசத்துக்கு முன்னாடி இருந்தே ஒரு நல்ல குரோத் சந்திக்கக்கூடிய நிலைமையை சந்திச்சிருப்பீங்க. சிலர் ரொம்ப நாள் கனவுகள் நிலை நிறைவேறி இருக்கும். கனவுகள்ன்றது நம்ம கோடீஸ்வரன் ஆகுறது மட்டுமே கடன் கட கனவு கிடையாது. இருக்கிற பிரச்சனையிலிருந்து ரிலீஃப் ஆனாலே ஒரு பெரிய ரொம்ப நாள் பாரம் மனசை விட்டு நீங்கினது. ஒரு கார் வாங்கணும்னு நினைச்சேன், ஆனா இந்த மாதிரி வாங்கி இப்படி போகணும், இப்படி வரணும், இதை இப்படி மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா அதற்குரிய வாய்ப்பு எனக்கு அமையலே நினைச்சவங்களுக்கு கூட இந்த மூணு மாசத்துக்கு முன்னாடியே, அதற்கு முன்னாடி இந்த மூணு மாசத்துக்கு உள்ள அந்த வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கும். அப்படி நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கனெக்ட் ஆகக்கூடிய அருமையான நிலை உண்டாகக்கூடிய ஒரு நேரம் தான் இது. ஏன்னா இந்த sani எப்பவுமே அவர் பெயர்ச்சி ஆகிறதுக்கு மூன்று மாசத்துக்கு முன்னாடி இருந்தே அதனுடைய வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அஷ்டம சனியில கண்டக சனியில ஃபர்ஸ்ட் பாதிக்கப்பட்டவங்க திருமண லைஃப் சார்ந்த பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள இருந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஒட்டையற அளவுக்கு பாதிப்புகள் உண்டாயிருக்கும். இனம் புரியாத வலி வேதனைகள், குடும்பமே சிதறக்கூடிய அளவுக்கு சிலர் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா கடகராசி என்பவர்கள் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் செய்வீங்க. இவங்களுக்கு என்ன தேவை, இவங்களுக்கு என்ன தேவை, ஒரு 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 மருத்துவ ரீதியில ட்ரீட்மெண்ட், அப்பா அம்மா ஒரு ஹாஸ்பிட்டல் மருந்துகள் சாப்பிட்றவங்களுக்கு கூட பார்த்து பார்த்து எடுத்து கொடுப்பீங்க. அவங்க மறந்தாலும் அவங்க சாப்பிட வேண்டிய விஷயம் அவங்க மறந்துருக்கலாம், பட் நீங்க மறக்க மாட்டீங்க. அவங்களுடைய தேவைகளை மைண்ட்ல வச்சு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுவீங்க. அப்படி ஒவ்வொருத்தருடைய கடமைகளையும் சரி செய்யணும்னு நினைச்ச உங்க வாழ்க்கையில நிறைய மன உளைச்சல், உடன் பிறப்புகளால கூட பிறந்தவங்களால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதே நேரத்துல வரக்கூடிய காலகட்டங்களில் உடன் பிறப்புகளால கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டியது உங்களுடைய வாழ்க்கையில உண்டு. ஏன்னா உங்களுடைய கிரகங்களுடைய அமைவுகள் எல்லாமே ஹை லெவல்ல இருக்கு, டாப் பொசிஷன்ல இருக்கு, உங்க வளர்ச்சியும் நல்லா இருக்கு. இப்ப வரக்கூடிய இந்த வளர்ச்சி உங்க வாழ்க்கையில மத்தவங்க பார்வை உங்க மேல விழும். அதனால நிறைய போட்டி பொறாமைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகளை சந்திச்சிருப்பீங்க, சந்திப்பீங்க. அப்போ எல்லாத்துலயும் கேர்ஃபுல்லா இருக்கும். அப்போ தொழில் ரீதியில நீங்க பட்ட அந்த அவமானங்களும் பாதிப்புகளும் அடைஞ்ச கடன் சுமைகள், வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுறதும் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பீங்க. அப்ப அது எல்லாத்தையும் சரி செய்ய போறீங்க. இந்த sani peyarchiயால் பெரிய லெவல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு குரோத்தை சந்திக்க போறீங்க. ஒரு வளர்ச்சிக்குரிய பாதையில ஹை லெவல்ல, குறிப்பா அரசியல் துறையில இருக்கிறவங்க ஹை லெவல்ல ஒரு அருமையான மேனேஜ்மெண்ட் உருவாக்க போறீங்க. திடீர் திருப்பங்கள், திடீர் மாற்றங்கள், அரசியல் ரீதியில மாபெரும் மாற்றங்களை சந்திக்க போறீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது மட்டுமல்ல, குறிப்பா சொல்லணும்னா கடகராசி அன்பர்கள் சினிமா துறையில நல்ல மாற்றங்கள் பிறக்கும். சினிமா கலைத்துறையில நல்ல நல்ல உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்ப நாள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடைக்க போகுது. ஃபைனான்ஸ் சார்ந்த துறையில உண்மையிலேயே சொல்லணும்னா நிறைய பணம் கொடுத்து இன்னைக்கு எல்லாமே இழந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆனவங்க பலர். கண்டிப்பா அதெல்லாம் மீண்டும் சரி செய்து ஒரு நல்ல வளர்ச்சிக்குரிய பாதையில நிக்க போறீங்க. வேலையில நிறைய சிரமங்களை சந்திச்சவங்க கடகராசி என்பவர்கள் அந்த சிரமங்களிலிருந்து மீண்டு வெளியில வர போறீங்க. உங்க மேலப்பட்ட வீண் பழிகளும் அவமானங்களையும் சரி செய்து மீண்டும் உங்களுக்கு ரீஎன்ட்ரி தரக்கூடிய அருமையான காலகட்டமா இது இருக்க போகுது. நினைச்சதா முடிக்கிறீங்க, உங்களுடைய இலக்கை நீங்க அடைய போறீங்க, அதற்குரிய ஹார்ட் ஒர்க்கும் நீங்க செய்ய போறீங்க. இத்தனை நாளா இல்லாத ஒரு ஸ்பீடு உங்களுக்கு ஆக்டிவேட் ஆக போகுது. அந்த ஸ்பீட் பெரிய லெவல் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லும் கொடுக்க போகுது. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு பேக் பெயின், ஸ்டார்டிங்ல பேக் பெயின் இருந்திருக்கும், முதுகு, கழுத்து, முதுகு இப்படி இருந்திருக்கும். கடைசியா இப்போ அது முட்டி இப்படி எல்லாமே கீழே இடுப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கும். இது எல்லாமே அப்படியே டிராப் ஆயிடும். இது எல்லாமே உங்களுக்கு விட்டு போகக்கூடிய வழிகள் கிடைக்கும். இந்த ரெண்டரை வருஷத்துல எல்லாமே ஒரு ரிலீஃப் ரிலீஃப் கிடைக்கும். சிலருக்கு ஸ்டார்டிங்லேயே கிடைச்சிடும், சிலருக்கு சென்டர்ல கிடைக்கும், சிலருக்கு அதற்குரிய ட்ரீட்மெண்ட்ல கிடைக்கும். பெற்றவங்க பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சரியாகி நல்ல மேன்மையை அடைவீங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போய் ஒன்றிணைந்து வாழ்வீங்க. டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். சிலருக்கு இந்த வாழ்க்கையை விட்டு வெளியில போனா போதுமேன்ற அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பா அதுக்கு ஒரு தீர்வு பிறக்கும். குறிப்பா சொல்லணும்னா புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். திருமண முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அடைக்கும். திருமண முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு அருமையான மேன்மைகள் கிடைக்க போகுது. ஒரு நல்ல லைஃப் உங்களுக்கு உண்டாகும். கண்டிப்பா சொல்றேன், இந்த காலகட்டங்களில் சரியா பயன்படுத்தினால் பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். அண்ணன் தம்பிகள், அதாவது அக்கா தங்கச்சி இவங்களுக்கு ஒரு பொதுவா இருக்கக்கூடிய இடம் பிரிக்க முடியலையே நினைச்சீங்கன்னா அது ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா உங்க கண்ட்ரோலுக்கு பிரிஞ்சு உங்க கைக்கு வந்துரும். முயற்சிகள் நூறு சதவீதம் சக்சஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். ஆக மொத்தத்தில் கடகராசி அன்பர்கள் சற்று நீங்க செய்யக்கூடிய விஷயங்களில் கவனத்துடன் இறங்கி செயல்பட்டால் பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையலாம். இதுல உங்களது வாழ்க்கையில பெற்ற பிள்ளைகள் உங்களை மீறி சில முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையும் உங்களுடைய கண்ட்ரோல் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் பிறக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுடைய வாழ்க்கையில மிகச்சிறந்த வருடமா இருக்க போகுது. அடுத்து இருபத்தி ஆறு அதை விட டாப் லெவல்ல இருக்கும். ஆக இது எல்லாமே உங்களுக்குரிய ஒரு காலம். முயற்சியை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பை உண்டாக்கலாம். புது புது முயற்சிகளில் புது தொழில் உருவாக்குவீங்க. விஞ்ஞானத்துறையிலையும் மருத்துவத்துறையிலையும் ஒரு பெரிய லெவல்ல, கலைத்துறையிலையும் பெரிய லெவல்ல ஒரு அவார்டு வாங்குற அளவுக்கு, பெரிய ரெக்கார்டு உண்டாக்குற அளவுக்கு, பெரிய ஒரு முயற்சிகள், புது புது கண்டுபிடிப்புகள் உண்டாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல பலனை அடையக்கூடிய அருமையான அமைப்புகள் கடகராசி என்பவர்களுக்கு இருக்கு.